நடுக்காட்டில் கோவிலுக்கு பொங்க வச்சு குறைந்த வசதிகளோட நிறைவான கோழிக்கறி குழம்பு வச்சு சாப்பிடலாமா? உணவு பிரியர்களுக்கு வணக்கம். Welcome to cooking Paruvathamalai. மக்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, பருவதமலையில் காட்டுக்குள்ள வனக்காளியம்மன் கோவில் இருக்குது. இந்த கோவிலை பற்றி ஒரு முழுமையான வீடியோ நம்மளுடைய மற்றொரு சேனலான பருவதமலை என்டர்டெயின்மெண்ட் சேனலில் போட்டிருக்கோம். போய் அந்த வீடியோ பாருங்கள். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், போய் செக் பண்ணி பாருங்கள். இல்லை மேலே ஐ பட்டனில் லிங்க் தரேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போது அந்த கோவிலை தான் ஆடி அமாவாசையை முன்னிட்டு நாங்கள் பூஜை பண்ணி பொங்க வச்சோம். இப்போ நீங்கள் அந்த வீடியோ தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போது பொங்க வைக்கிறதுக்காக அடுப்பை பற்ற வச்சுக்கிறோம். 3 கல் எடுத்து வச்சுட்டு அதில் பொறுக்கிட்டு வந்த சுள்ளி வெறுவெல்லாம் நெருப்பு மேலே வச்சோம். கொஞ்சம் கொஞ்சமாக அடுப்பு எரிய ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் பொங்க வைக்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் முக்கால் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிட்டு அதை அடுப்பு மேலே தூக்கி வச்சோம்.
சட்டியில் தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சுக்கலாம் பொங்க சோறு செய்யறதுக்கு.
கொஞ்ச நேரம் நல்லா தண்ணியை கொதிக்க விட்டோம்.
இப்போ குண்டானில் இருக்கிற தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ பச்சரிசி கொட்ட வேண்டியது.
அதுக்கப்புறம் எடுத்துட்டு வந்த பச்சரிசியை போட்டு பொங்க வைக்க ஆரம்பித்தோம். பச்சரிசி பொங்க சோறு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருந்தது. நம்ம கொண்டு போன போந்த கோழி பொங்க சோறை உத்து பார்த்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் காளியம்மனுக்கு அபிஷேகம் அலங்காரம்லாம் பண்ணி பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
Govinda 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 Govinda.
பூஜை பண்ணி முடிச்சதும் இப்போது ஒரு சட்டி எடுத்து அடுப்பில் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நடு காட்டுக்குள்ளே இவ்வளோ பொருள் எடுத்துகிட்டு போனதே பெரிய விஷயம். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் பொருள் வச்சு தான் செஞ்சுருக்கோம். இப்போ நாங்கள் செய்கிறது ஒரு கிராமத்து முறையில் பழங்காலத்தில் செஞ்ச ஒரு கறி குழம்பு. இந்த கறி குழம்பு முறைக்கு நமக்கு சிக்கன் மசாலா எந்த மசாலாவும் தேவையில்ல, வெறும் மிளகாத்தூள் மட்டும்தான் பயன்படுத்த போகிறோம். பொறுத்திருந்து வீடியோ பாருங்கள். எண்ணெய் கொதித்ததும் அதில் கடுகு போட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரே ஒரு வெங்காயம் மட்டும்தான் கொஞ்சமாக கலந்துக்கிறோம். அந்த வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் காத்துட்டு இருக்கணும்.
இந்த கறி குழம்பு முறைக்கு நமக்கு இஞ்சி பூண்டு விழுது, தக்காளி எதுவுமே தேவையில்ல. வெறும் வெங்காயம், மிளகாத்தூள், எண்ணெய், உப்பு இது மட்டும்தான் போதும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம ஏற்கனவே தயார் பண்ணி வச்சுருந்த போந்த கோழி கறியை இப்போது வாணலில் கொட்டிக்கலாம். இப்போது கறி வெந்துட்டு இருக்கும்போதே கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நாட்டுக்கோழி கறி, போந்த கோழி கறியெல்லாம் வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதனால் உப்பு போட்டால் கொஞ்சம் சீக்கிரமாக உப்போடு சேர்ந்து வேகும். அதனால் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பை போட்டுட்டு நல்லா கறியை திருப்பி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் மஞ்சத்தூள் கலந்துக்கலாம். ஏற்கனவே கறியை அறுக்கும் போதே கொஞ்சம் மஞ்சத்தூள் கலந்து தான் கறி அறுத்துருப்போம். அதனால கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் மட்டும் வாசனைக்காக போட்டுக்கலாம். இப்போது கறியிலிருந்து கம கமன்னு வாசனை வருது. அதுக்கப்புறமா கொஞ்சமாக மிளகாத்தூள் கலந்துக்கலாம். மிளகாத்தூள் தேவைக்கேற்றபடி நம்ம பயன்படுத்திக்கலாம். வெள்ளை கோழி மாதிரி கிடையாது போந்த கோழி, நாட்டுக்கோழிலாம் கறி வேக ரொம்ப நேரம் எடுத்துக்கும். அதனால கறியை ரொம்ப நேரம் வேக விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போது தேவைக்கேற்றபடி தண்ணி ஊற்றிக்கிட்டு நல்லா கறியை கொதிக்க விடலாம். கடைசியாக கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு தேவைப்பட்டால் மட்டும், உப்பு தேவைலாம் உப்பு போட தேவையில்ல. இறுதியாக கறி மசாலா இயற்கையான முறையில் ஜீரகம், பொட்டுக்கடலையெல்லாம் இடித்து போட்டு ஒரு கறி மசாலாவை கலந்துக்கிட்டு அதுக்கப்புறமா வெந்ததுக்கப்புறம் இறக்கி வச்சுக்கலாம். சாப்பிட்றதுக்கு இலைலாம் கிடையாது காட்டுக்குள்ளே. அதனால பாறையை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிட்டு பாறையிலேயே பொங்க சோறு வச்சு கறி குழம்பு ஊற்றி அங்கேயே சாப்பிட ஆரம்பித்தோம். இது போல் நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா? நாங்களாம் இப்படி தான் அப்பப்போ சாப்பிட்றது. கோவிலில் தரையை சுத்தம் பண்ணிட்டு அதில் சாப்பாடு குழம்புலாம் ஊற்றி சாப்பிடுவோம்ல, மண் சோறு, அதே கதை தான் இங்கே பாறையில் ஊற்றி நாங்கள் சாப்பிட்றோம். குழம்பு பாறையில் உருண்டு போகாமல் இருக்க பொங்க சோறில் அணை கட்டி வச்சு தான் நாங்கள் சாப்பாடே சாப்பிட்டோம். தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது, கறிவேப்பிலை, கொத்தமல்லி, சிக்கன் மசாலான்னு எந்த ஒரு லொட்டு லொசுக்கு இல்லாமல் இயற்கையான முறையில் ஒரு போந்த கோழி கறி குழம்பு சூப்பராக இருந்ததுங்க.